அம்மா, இன்னைக்கு சண்டே, பசங்களை கூப்பிட்டு எங்கன்னா வெளியில போயிட்டு வரலாமாம்மா?
அம்மா, இன்னும் பங்குனி உத்தரத்துக்கு அன்னதானம் கொடுத்தோம் பார்த்தியா, அந்த வீடியோவே எடிட் பண்ணாமல் இருக்குது. அப்புறம்
பசங்களும் சரி எங்கன்னா வெளியில போகணும்னு கேட்குறானுங்க, எங்கன்னா போயிட்டு வரலாம்.
போகலாம் போகலாம், வீடியோ பங்குனி உத்திரம் வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அப்புறமா போகலாம்.
பா, பங்குனி உத்திரம் பங்குனி உத்திரன்றாங்களேப்பா, என்னப்பா அப்படின்னா தெரியலப்பா, எனக்கு சொல்லுப்பா.
பங்குனி உத்திரமா எனக்கே தெரியாது, தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன், ஓகேவா?
ஆ. ம். ஆ.
பங்குனி உத்திரம்னா மாசத்துல தமிழ் மாதத்தில் 12வது மாதம் வந்து பங்குனி, ஓகேவா?
ம். ம். ம்.
அதே போல் நட்சத்திரத்தில் 12வது நட்சத்திரம் வந்து உத்திரம்.
ம்.
இந்த பங்குனியும் நட்சத்திரமான உத்திரமும் ரெண்டும் ஒன்றா வந்து பௌர்ணமி தினத்தில் வரும். இது ரெண்டும் வரத்தால பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா?
ம். ம்.
பங்குனி உத்திரத்துக்கு புராண கதைகள் என்ன சொல்றாங்கன்னா, மன்மதன்றவர் வந்து அம்பு விட்டு சிவபெருமானுடைய தியானத்தை கலைப்பாரு மன்மதன். அப்படி அவர் கலைக்கும் போது கடும் கோபம் கொண்ட சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணால மன்மதனை வந்து அழிச்சிடுவாரு, ஓகேவா? அவ்வளோ கோபம் கொண்டு இருக்கிற சிவபெருமானை பார்த்து தேவர்கள் எல்லாம் ரொம்ப இதுவாகி போய் ரொம்ப அலண்டு போய் இதுவாக இருக்கும்போது சிவபெருமான் அப்புறம் சரி எல்லாருமே சாந்தமாவங்க, சாந்தம் அடைகிறதுக்காக மறுபடியும் மன்மதனை உயிர்ப்பிக்க வச்சு சிவபெருமான் வந்து பார்வதி தேவியை கல்யாணம் பண்ணிப்பார், ஓகேவா? ஓகேவா? கல்யாணம் பண்ணி தேவர்கள் முனிவர்கள் இவங்க புடை சூழ பார்வதி தேவியும் சிவபெருமானையும் இந்த பங்குனி உத்திர நாளில் பள்ளி அறையில கொண்டு போய் விடுவாங்க, சரிங்களா? அதே வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, மதுரை மீனாட்சி கோயிலுக்கு போனோம்ல, மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு, அங்கே வந்து மீனாட்சி அம்மனுக்கும் சோமசுந்தரர் சுந்தரேஸ்வரர் அங்கே இருக்கிற சிவபெருமானுடைய இன்னொரு அவதாரம் தான் சோமசுந்தரர். இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் நிகழ்வு, ஓகேவா? பார்வதி தேவி சிவபெருமான் அவங்க வந்து சோமசுந்தரரா மீனாட்சி அம்மனா திருமணம் செஞ்சுப்பாங்க இந்த பங்குனி உத்திர தினத்துல. ஸோ அதனால இது பங்குனி உத்திரம் வந்து அவங்க திருமண கோலத்துல அவங்க காட்சி அளிப்பாங்க, ஓகேவா? அது இன்னொன்னு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ராமன் சீதை அவங்களுக்கு திருமணமானதும் பங்குனி உத்திர தினம்தான், ஓகேவா? இங்க இருக்கிற ஆண்டாள் ரங்க பெருமாள் அவங்களுக்கும் திருமணமானது பங்குனி உத்திர தினம்தான், ஓகேவா? முருகருக்கு என்ன ஃபேமஸ் பங்குனி உத்திரத்துல? முருகருக்கு என்ன விசேஷம்னா, ஒரு அரக்கன் தாரகாசுரன்ற வந்து யானை முகம் கொண்ட ஒரு அரக்கன், அவன் வந்து தேவர்கள் எல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருந்தான். தேவர்கள் நிறைய முனிவர்கள் அவங்கெல்லாம் நிறைய கொடுமைப்படுத்திட்டு இருந்தான், சித்திரவதை பண்ணிட்டு இருந்தான். முருகப்பெருமான் வந்து அந்த தாரகாசுரன் அரக்கனை அழிக்கிறதுக்காக தன்னுடைய போர்ப்படை தளபதிகள், அதாவது முருகப்பெருமான் என்ன பண்ணுவார்னா, வீரபாகு அப்படின்ற தன்னுடைய தளபதி அவர்கிட்ட வந்து இந்த தாரகாசுரன்ற அரக்கன் வந்து இவ்வளோ அமக்கலம் பண்ணிட்டு இருக்கான், தேவர்கள்லாம் ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கான், அவனை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய படைகள்ல வீரபாகு தலைமையில பாதி பேரை வந்து அனுப்புவார். எங்க அந்த தாரகாசுரனை அழிக்கணும் அப்படின்ட்டு. இதை தெரிஞ்ச தாரகாசுரன் வந்து கிரௌஞ்ச மலையாண்ட வந்து சண்டை நடக்கும் கிரௌஞ்ச மலையாண்ட. கிரௌஞ்சன்றவன் வந்து ஒரு அரக்கன், ஓகேவா? அந்த கிரௌஞ்சன்றவன் அகத்திய முனிவர் இருக்கார்ல, அவர் சாபம் கொடுத்து மலையா வந்து இருக்கிறான். அவன் வந்து மேஜிக்லாம் நிறைய காமிப்பான், ஓகேவா? ஹைட் ஆவான், இது பண்ணுவான். இந்த படைகள் போகும்போது தாரகாசுரனை நெருங்கவே விடலை. இந்த மலை ஹைட் ஆகுது வருது அந்த மாதிரி பண்ணும்போது மறுபடியும் தாரகாசுரன் வந்து சரி போர் புரியலான்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட வந்து உங்களுக்கு கடுமையான சண்டைகள் நடக்கும். யாருக்கும்? முருகப்பெருமான் இருக்கார்ல, அவருடைய படைக்கும் தாரகாசுரனுடைய படைகளுக்கும் கடுமையான சண்டைகள் நடக்கும். அப்படி சண்டைங்க நடக்கும்போது வீரகேசரின்றவரை தாரகாசுரன் என்ன பண்ணுவான்னா தன்னுடைய கதாயத்தால நெஞ்சிலே அடிச்சிருவான். மார்ல அடிச்ச உடனே அவர் அப்படியே மயங்கி விழுந்துருவாரு. அவர் அடிச்சதை பார்த்து வீரபாகு தளபதிக்கு பயங்கரமான கோபம், பயங்கரமான கோபம் வந்து தாரகாசுரனை செம்ம அடி அடிப்பாரு. அவ்வளோ சண்டை ரெண்டு பேருக்கும் நடக்கும் போது இவன் என்ன பண்ணுவான்னா அடி தாங்க முடியாம தன்னுடைய சூலாயுதம் இருக்கு பத்தியா, அந்த சூலாயுதத்தை எடுத்து வீரபாகு நெஞ்சிலே குத்திடுவான். நெஞ்சிலே குத்தின உடனே வீரபாகு நெஞ்சில சூலாயுதத்தை தாங்கி மயங்கி விழுந்துருவார். மயங்கி விழுந்துட்ட உடனே தாரகாசுரன் தன்னுடைய தாரகாசுரன் வீரபாகு தலைமையில வந்த எல்லா படைகளையும் அழிச்சிட்டே இருப்பான். மயக்கம் தெளிஞ்சு ரொம்ப உக்கிரத்தோட கோபமா எழுந்திருச்ச வீரபாகு தாரகாசுரனை செம்ம அடி அடிப்பாரு. செம்ம அடி அடிக்கும் போது தாரகாசுரன் என்ன பண்ணுவான், அடி தாங்க முடியாம எலி எலி இருக்குல்ல, நம்ம விநாயகர் கிட்ட இருக்குமே, எலியா மாறி குடுகுடு குடுன்னு போய் அந்த கிரௌஞ்ச மலை இருக்கு பாரு, அந்த மலைக்குள்ள ஒளிஞ்சிப்பான். ஓகேவா? எலியா மாறி ஒளிஞ்ச உடனே இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இவங்களுடைய படைகள் எல்லாமே போய் அந்த மலையில போயிட்டு தாரகாசுரனை தேடும் போது இந்த மேஜிக் மலையும் அந்த தாரகாசுரனும் சேர்ந்து இந்த படைகள்லாம் வந்து அழிச்சிடுவாங்க. ஓகேவா? இந்த எலியா இருக்கிற மலையும் இந்த எலியா இருக்கிற தாரகாசுரனும் அந்த கிரௌஞ்ச மலையும் என்ன பண்ணுவாங்க, முருகப்பெருமானுடைய படைகள் வீரபாகு தலைமையில போன படைகளை என்ன பண்ணுவாங்க, பயங்கரமா சண்டை போட்டு அழிச்சிடுவாங்க. இது நடந்துட்டு இருக்கும் போது நாரதர் என்ன பண்ணுவார், இது நடந்துட்டு இருக்கும்போது நாரதர் வேகமா போயிட்டு முருகர்கிட்ட சொல்லுவாரு, முருகா முருகா, இது மாதிரி நீ அனுப்புனிய வீரபாகு தலைமையில படை, அவங்க வந்து தாரகாசுரனால கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வராங்க. தாரகாசுரன் இந்த மாதிரி எலியா மாதிரி ஒரு மலைக்குள்ள மேஜிக் மலைக்குள்ள போய் உட்காந்து எல்லாரையும் வந்து அழிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும் போது முருகன் வந்து கடும் கோபத்துல வந்து தாரகாசுரனை வந்து வதம் பண்றதுக்காக அந்த போர் கிரௌஞ்ச மலையாண்ட வந்துருவார். வந்தவொடனே தாரகாசுரன் என்ன பண்ணுவான், முருகரை பார்த்துட்டு வெளியில வந்து மறுபடியும் செம சண்டை போடுவான். சண்டை போடும் போது முருகர் என்ன பண்ணுவாரு, தாரகாசுரனை கடுமையா அடிப்பாரு. கடுமையான போர் நடக்கும். செம்ம அடி அடி தாங்க முடியாம தாரகாசுரன் என்ன பண்ணுவான், மறுபடியும் எலியா மாதிரி அந்த கிரௌஞ்ச மலைக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சுப்பான். ஒளிஞ்ச உடனே முருகப்பெருமான் வந்து ரொம்ப உக்கிரமான கோபம் கொண்டு பார்வதி தேவி வேல் கொடுத்துருப்பாங்க முருகப்பெருமானுக்கு. ஓகேவா? அந்த வேலால அந்த மலையை அப்படி சர்ருன்னு விடும் போது அந்த மலை வந்து துக்குள் துக்குளாயிடும், துக்குள் துக்குளாயிடும். அந்த வேலுக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்கு. ஓகேவா? அப்ப என்ன ஆவான், கிரௌஞ்சன்றவனும் இறந்துருவான், அந்த எலியான தாரகாசுரனும் அழிஞ்சிடுவான். ஓகேவா? இவங்களை அழிச்ச உடனே தேவர்கள் எல்லாருமே சந்தோஷப்பட்டு ரொம்ப ஆனந்தமாகி, இந்திரன் இருக்கார்ல, இந்திரன்ற வந்து தேவர்களில் வந்து தலைவர். இந்திரன் என்ன பண்ணுவாரு, தன்னுடைய மகளான தேவயானிய முருகப்பெருமானுக்கு திருமணம் செஞ்சு வைப்பார். அப்படி அந்த திருமணம் செஞ்சு வைக்கிற நிகழ்வு தான் பங்குனி உத்திரம். ஓகேவா? அதனால தான் முருகப்பெருமான் கோவிலில் எல்லா கோவில்லையும் வந்து முருகப்பெருமானுக்கும் வள்ளி தேவயானிக்கும் திருமணம் நடக்கும். ஓகேவா? எல்லா முருகர் கோவில்லையும். இதில் ரொம்ப சிறப்பு என்னன்னா பழனியில் வந்து முருகப்பெருமானுக்கும் குமாரசாமி முருகப்பெருமானுக்கும் வள்ளி தேவயானிகளுக்கும் திருமண நிகழ்வு நடக்கும் பங்குனி உத்திர தினத்துல. பழனியில தேர் வரும், வீதி உலா வரும். ஓகேவா? இதனாலதான் பங்குனி உத்திரம் வந்து ரொம்ப சிறப்பு. அதனால முருகர் கோவிலுக்கு எல்லாருமே பங்குனி உத்திரம் போவாங்க, சிவபெருமான் கோவிலுக்கும் போவாங்க. ஓகேவா? யார் யாருக்கு கல்யாணம் நடந்திருக்கு? எல்லாம் நிறைய கடவுள்களுக்கும் பங்குனி உத்திர தினத்துல தான் கல்யாணம் நடந்திருக்கு, நிறைய நிறைய கடவுள்களுக்கு. ஓகேவா? இந்து கடவுள்களுக்கு. ஓகேவா? ஸோ அது போல நிறைய விசேஷமான நிகழ்வு இருக்கிறதால பங்குனி உத்திரம் வந்து எல்லாருமே கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வழிபடுறாங்க. ஓகேவா? அதே போல கல்யாணம் ஆகாம இருக்காங்கல்ல, கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களாம் வந்து இந்த பங்குனி உத்திர தினத்துல இந்த திருமண கோலத்துல இருக்கிற சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் போய் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு விரைவில் கல்யாணம் ஆகும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்றது ஒரு ஐதீகம். சரியா? பங்குனி உத்திரம்னா இதான் முருகப்பெருமானுக்கு விசேஷம், சிவபெருமானுக்கு விசேஷம், ராமர் சீதை இவங்க எல்லாருக்குமே திருமண நிகழ்வு நடக்கிற ஒரு புனிதமான மாதம் தான் பங்குனி மாதம். ஓகேவா? அதனால தான் நிறைய கல்யாணங்கள் பங்குனி மாசத்துல நடக்கும். பங்குனி உத்திரத்தை பத்தி வேற என்ன தேவை?
வேற எதுவும் இல்லை, நல்லா புரிஞ்சுப்பா.
புரிஞ்சிச்சா? ஓகே.
அதே மாதிரி வந்து அந்த கல்யாண விரதம்னு சொல்லுவாங்க.
ஒன்றும்
அது எப்படின்னா காலையில இருந்து இரவு வரைக்கும் எந்த உணவுமே சாப்பிடாம.
இல்லை, கல்யாண விரதம் இல்லை, அது சைவ வழிபாடு பண்றாங்க பாத்தியா? அவங்க வந்து சைவ வழிபாடுன்னா என்னன்னா அவங்க நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டாங்க, ஒன்லி சைவம் தான். அவங்க வந்து இந்த பங்குனி உத்திர நாள்ல என்ன பண்ணுவாங்கன்னா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஒண்ணுமே சாப்பிட மாட்டாங்க.
ம்.
நைட்டு வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு படுப்பாங்க இந்த பங்குனி உத்திர தினத்துல. ஓகேவா? இது வந்து பங்குனி உத்திர தினத்துல வந்து ஃபேமஸ்.
ஆ, சைவம் சாப்பிட்றவங்க வந்து அம்மையப்பன் கோயிலில் விரதம் இருப்பாங்க அப்படின்னாங்க.
ஆமாப்பா, அம்மையப்பனுக்கு விரதம் இருப்பாங்க. அம்மையப்பனுக்கு சைவம் சாப்பிட்றாங்க, அம்மையப்பனுக்கு விரதம் இருந்து நைட்டு பாலும் பழம் மட்டும் சாப்பிடுவாங்க. சரியா? கல்யாண விரத நாள்னு சொல்லுவாங்க. பங்குனி உத்திரத்தை என்ன சொல்லுவாங்கன்னா கல்யாண விரத நாள். அதாவது திருமணம் ஆகாதவங்க இந்த மாதிரி நாட்கள்ல விரதம் இருந்து இறைவன் வந்து தாலி கட்டோட இறைவன் இருக்கிறத அந்த திருமண நிகழ்வை வந்து பார்த்துட்டு வந்தா எல்லாருக்குமே கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்றது வந்து நம்பிக்கை. ஓகேவா? இதுதான் பங்குனி உத்திரத்தோடைய கதை. ஓகேவா? உனக்கு போதுமா பங்குனி உத்திரன்ற கதை?
ஆ.
இல்லை யாருன்னா கேட்டால் நீ சொல்லுவியா பங்குனி உத்திரம்னா என்னன்னு?
ஆ, சொல்லுவேன்ப்பா. ஆ.
என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், வீவர்ஸ், எனக்கும் நிறைய விஷயங்கள் தெரியாது. இதில் எதனா சின்ன சின்ன தப்பு அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து மன்னிச்சிடுங்க. நானும் தெரிஞ்சது கேட்டது எங்கள் பாட்டி எங்கள் தாத்தா அவங்களாம் சொன்னது கேட்டது அந்த மாதிரி கதைகளை தான் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எனக்கும் வந்து இதில் எதனா மிஸ்டேக்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் வணக்கம். பாட்டிமா, பௌர்ணமி சாப்பாடு எதுவும் வரலையா? ஓம் நமச்சிவாய.
இந்தாங்கம்மா. ஓம் நமச்சிவாய. பார்த்துக்கலாமா? வரப்போறேன். ஒன்று வாங்கிக்கலாம்.
அதனால
ஓஹோ, சாப்பாடு என்ன வேணும்?
என்ன இருக்கு?
புளி இருக்கு, தக்காளி இருக்கு.
தக்காளி கொடுங்களேன்.
தக்காளி கொடுத்துட்டுங்க.
வேணா காலத்துக்கு தண்ணி பொழுதுக்கு ஊற்றிட்டு கிடப்பான்.
தலைவா, புளி ஒன்று தக்காளி ஒன்று கொடுத்துட்றேன்.
கொடுங்களா?
ஏன்னா தக்காளி ஒன்று தான் உனக்குன்னு இருக்கு போல இருக்கு. நான் என்ன பண்ணுறேன்?
சரி, கொடுங்க. எவ்வளோ வாட்டருக்கு மட்டும் கூட.
பாட்டில் இந்தா. ஆனால் இல்லை, நான் அவங்களும் மட்டும் தானே. ஓம் நமச்சிவாய.
நன்றி நன்றி சாமி.
மற்றவங்களா நாளையிலேருந்து அவர் வந்துடுவார்.
அப்படிங்களா?
பௌர்ணமி ஏகப்பட்ட இடத்துல அன்னதானம் போடுவாங்க.
ஆமாம், அது நேரத்தை முடிஞ்சு சாமி.
எட்டு ஏன் இன்னைக்கும் போடுவாங்க. இன்னைக்கு மதியம் வரைக்கும் இருக்குல்ல, 3 மணி வரைக்கும் இருக்குல்ல.
நீங்க போடுவாங்க. ரெண்டு. நீங்க போடுவீங்களா?
ஆமாம், இன்னைக்கு வெயிலுன்றதுனால கூட்டம் கம்மியாக இருக்கு.
ஓ, அப்படிங்களா?
இன்னைக்கு 3 மணி வரைக்கும் பௌர்ணமி இருக்கு.
அதனால ஆளை ஒத்து சனம் வரல ஐயா.
ஆமாம், அதனால தான் அப்படியே சாயந்தரத்து மேலே சுற்றினா சுற்றுவாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல.
சரி, அது சொல்ல முடியாது, விடி விடி சுத்துவாங்க. இன்னைக்கு எங்கேருந்துமே தெரில. நான் ஒருத்தவங்க கொசுவோட ஓகே இருக்குல்ல, ஓகே தெரியுமா? ஒரு கான் மாதிரி இருக்கும்.
ஆ
அது கானு, கான் சிப்ஸு, நான் சேவு, மிக்சரு எல்லாம் மகாலட்சுமின்னு ஒருத்தவங்க அனுப்பிவிட்டுருக்காங்களாம்.
ஆ
ஆமாம்.
சரி, நான் வரட்டுமாண்ணா? மாரிமுத்தாண்ணா வரோம், நாளைக்கு காரில் வரேன்.
ஆ சரிண்ணா. நீங்களாண்ணா? ரொம்ப நன்றிண்ணா.
சரிண்ணா,
நான் என்னை சாப்பாடு கொடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றிண்ணா.
Okay okay.
ஒரு நல்வாழ்த்துக்கள்.
பௌர்ணமி நல்வாழ்த்துக்கள். சேஃப்டி
சேஃப்டியோ.
போல வாப்பா.
சரிண்ணா.
சரி, நான் வரேன். வாங்க. கீழே வேணா இருந்தால் கூட நான் ஏற்றி தரேன். சாம்பார் இல்லை, அது வெரைட்டி சாதம். ரெண்டுமே வெரைட்டி சாப்பாடு.
ஆமாண்ணா, வெரைட்டி தான்.
தக்காளி சாதம் ஒன்று, புளி சாதம் ஒன்று, ரெண்டுமே. நீ நம்பர் எழுத வேணாம், அவர் வருவார், ஈவினிங் வருவார். அவர் வந்தாருன்னா சொல்லு.
வர.
வருவார் வருவார், அவர் வருவார். நான் போய் சொல்கிறேன் அவர்கிட்ட வீட்டில். அவர் வருவார், அவர் வந்தாருன்னா சொல்லு. தாத்தா ஒன்று வாங்கிக்கோங்க, வாங்க. போலவா.
சாமி சாப்பாடு நேற்று கொடுத்துட்டேன் அவங்க கிட்ட பக்கத்தில்.
வாங்கிட்டேங்கய்யா.
இன்றைக்கும் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு.
கொடுத்துருக்கீங்க.
உங்கள் பேர் சொல்லி கொடுத்துட்டேன், வாங்கிக்கோங்க.
சரி சரி. கோயிலுக்கு போகணும், பாபா கோயிலுக்கு.
சரி சரி சரிங்க சாமி. சரி வரட்டேன் சாமி, வரேன் சாமி.
சரிங்கய்யா.
போய்ட்டு வர சாமி.
சார் போய்ட்டேன் போய்ட்டேன்.
குழ குழ குழனுக்குது. தக்காளி சாதம் எத்தனாரா?
இது புளி சாதம் தான் கூட.
சரி ஒன்று ரெண்டு.
ரெண்டு கூட ரெண்டு கூட. வெள்ளை சாதம் தான் ஓணும் எங்களுக்கு. அதான் தோணும்.
நான் நாளைக்கு எத்தனை வரைக்கும் உங்களுக்கு வெள்ளை சாதம்.
நாளைக்கு வந்துடும் தாத்தா. அதான் சாப்பிடணும். அதுதான் உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குது.
நாளைக்கு உங்களுக்கு தனியாகவே நான் வெள்ளை சாதம் எடுத்துட்டு வந்துருந்தா தாத்தா. இந்த இன்னைக்கு மட்டும் சாப்பிடுங்க.
சரி, அருப்பெருஞ்சோதி அருப்பெருஞ்சோதி.
ஓம் நமச்சிவாயா. வரட்டுங்களா தாத்தா?
ஆ, போயிட்டு வரோம்.
சாப்பிடுங்க.
ஆ.
தக்காளி.
ஓம் நமச்சிவாயா. சாப்பிடுங்க. வரட்டுமா தாத்தா? அவர் நாளைக்கு வந்துடுவார். ஆனால் கணக்கு பண்ணி எடுத்துட்டு வந்து ஒன்று வாங்கிக்கோங்க, ஒன்று வாங்கிக்கோங்க. என்ன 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 வந்து கேட்குறீங்க? அதே ரெகுலராக கொடுக்குறது எல்லாருமே கொடுப்பாரு. இன்னைக்கு இவங்களுமே ஆள் மட்டும் கணக்கு பண்ணி எடுத்துன்னு வரணும். பாப்பா
யாராவது மோர் குடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் குடிங்கண்ணா. ஆனால் பிடிச்ச அதை கொடுத்துட்டுங்களா? ஒன்றா ரெண்டாண்ணா?
ஒன்று கொடு. இது லாஸ்ட் டைம் எடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
பா, அதை எடுத்துக்குப்பா.
இல்லை, எடுத்துட்டாங்களா?
ஓம் நமச்சிவாயா. அதை எடுத்துக்கோ, எடுத்திருந்தா கூட பரவாயில்ல, ஒரு டைம் எடுத்துக்கோ. இந்த பையனை நாளைக்கு இருந்து பிஸ்கெட் வாங்கிட்டு வரணும், ஞாபகப்படுத்துறா.
இங்க பாருங்க, ஆந்திராவில வந்திருக்காரு.
சரிங்கண்ணா. இந்தாப்பா எடுத்துக்கோ.
தெரியுதா? படிக்க முடியுதா?
அதை அவர் கட் பண்ணி எடுத்துப்பாரு.
இவர் பேர் வந்து GVS Narayana, ஆந்திராவில வந்தார். சாரை பார்க்கணுன்னாரு. அவர் என்ன லீவ் அப்படின்னு இந்த நம்பருக்கு என்னை கால் பண்ண சொல்லுங்க.
ஓ சரிங்கண்ணா, கண்டிப்பாக. ஓம் நம வரட்டுங்களா சாமி? வாரம் போயிட்டு வரேன். சாமி ஒன்று வாங்கிக்கோங்க.
அம்மா.
பாட்டி சாப்பாடு
ஆ, என்ன சாப்பாடு?
சாப்பாடு தக்காளி சாதம், புளி சாதம், நல்லா குழ குழ குழன்னு இருக்கு உனக்குன்னு. அப்படியே அள்ளி அப்படியே சாப்பிடு. காலைல சாப்பிட்டியா?
ஆ ஆ
காலைல சாப்பிட்டியா? சரி, ரெண்டும் போட்டுட்டா?
ஆ.
ஆ சாப்பிடு பாட்டிமா. தண்ணிலாம் இருக்கா?
ஒரு பைக்கு தண்ணி வேணும், பிடிச்சாந்து கூட.
நான் போ
இதோ
போடா, அந்த பைட்டு தண்ணி ஏத்தா. இந்த எத்தனை சொல்கிறேன், எத்தனை சொல்கிறேன், நீ சாப்பிடு பாட்டிமா.
பைட்டுக்குதா? ஜக்கு குடு.
ஆ இருக்கு இருக்கு, ஜக்கு கைவிட்டு எத்தனை வருவான், இரு, அதில் எத்தனை வருவான், நீ சாப்பிடு.
ஜக்கு அதுலயே இருக்குது.
ஆமாம் பாட்டிமா, கழுவிட்டு ஜக்கும் பக்கட்டி கழுவிட்டு எத்தனை வருவான், நீ சாப்பிடு.
ஆ,
காலையில் யார் எத்தனை வந்து கொடுத்தது சாப்பாடு?
அது யாருன்னு தெரியல. ஆள்
ஆ
இருட்டில் தெரிய மாட்டேங்குது, யார் வராங்க யார் போகிறாங்கன்னு தெரியல.
லைட்டு போட சொல்லிட்டுமா? இங்கே சுற்றியே உன்னை சுற்றியே
எனக்கு என்னத்துக்கு லைட்டெல்லாம்?
வெளிச்சமாக இருக்கும்ல, இருட்டாக இருக்குதுன்றல்ல. நேற்று சாப்பாடு வந்துச்சா பாட்டிமா?
ஆ,
வந்துச்சா? சாப்பிட்டியா?
அது என்னன்னு எனக்கே தெரியல.
ஆ ஆ நீ போய் கேட்க சொன்னல,
அவன் வாசு பொண்டாட்டியும் வாசு அமிச்சா போகலாம்.
நான் போய் கேட்டேன் பாட்டிமா.
கேட்டா கூட எனக்கு வேணாம்.
ஆ
அவன் வாசு பொண்டாட்டிங்க வரணும்.
ஆ நீயா போக மாட்ட?
என்கிட்ட மடிக்கிட்டா அவங்கள.
ஓஹோ, தண்ணி புடிச்சிட்டானா பாவன்? அது பகடி தண்ணி என்னத்துக்கு? அதான் குடத்துல ஃபுல்லாக தண்ணி இருக்குதுல்ல.
எத்தனை வாரத்தை பத்தலை, இது ரவோண்டு குடம்.
ஓ, அது பத்த மாட்டா?
ஆ ஆ.
சரி.
மம்சி புடவை எடுத்து கொடுத்தது அந்த புடவை தானே இது? நீ கட்டின்னு கருத்தா?
டிவி வியாபாரத்தே எந்த உலகம்.
உன்னை டிவிலாம் காமிக்கிறாங்களா?
டிவியில் விற்கிற படங்கள்லாம் என் படங்க தான்பா.
நீ குத்தது தானா?
என் கதை தான்.
ஓஹோ, அப்போ உன்னை வச்சுதான் அவங்களாம் வியாபாரம் பண்றாங்க. கரெக்ட் தான்.
ஒரு குழம்பு ஒரு இது இந்த மிளகா பொடியில் அவ எடுத்து இதில் போடக்கூடாது.
மிளகா பொடி வச்சுக்கிறியா?
வெறும் சோறு போடுறது அதுக்கு சொல்கிறேன்.
அது புளி சாதத்தில் போட்டால் நல்லா இருக்காது. உனக்கு மிளகா பொடி பாக்கெட்டு வாங்கின்னு வர சொல்கிறேன், பெருசு.
மிளகா தூள் ரவை போட்டால் அது வெளி வேறு.
சரி வாங்கின்னு வர சொல்கிறேன். மம்சி கிட்ட சொல்லி தோசையெல்லாம் தொட்டுப்பாங்களே மிளகா பொடி, அது வாங்கின்னு வந்து தர சொல்கிறேன். நீ சாப்பாட்டுக்கு போட்டுக்கோ. எங்கடா அவன் ஒண்ணுமாடா புஸ்தம்? ஆமாம் ஆமாம், அது பழுப்பில் தண்ணி பொறுமையாக தான் வரும். வா பார்த்து ஓரவா. பகுட்டி அவங்ககிட்ட காமிச்சிரு பக்கத்தில். பாத்தே குடத்துக்கு பக்கத்தில் பகுட்டி வைக்கிற மாதிரி தொட்டு பாரு.
ம்,
அண்ணாண்ட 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 அந்த பக்கம். அந்த பக்கம் கைவே இருக்குதா?
அது எப்படி இந்த பக்கம் வந்துச்சியா?
இப்போதான் எத்தனை அந்த பக்கம் வச்சு உனக்கு கை கிட்டமா இருக்குன்னு.
இந்த பக்கம் வைக்க சொல்ல இது இப்படி வருதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், திசை மாறி வருது. ஃபர்ஸ்ட் அது வந்து வடக்கு திசை இருந்தது, இப்போ மேற்கு திசை வருது. அது திசை மாறி வருது. அந்த பகுட்டி தண்ணி பிடிச்சோன்னே திசை மாறிடுச்சு.
மிளகா சார்ந்து இருந்தால் நல்லா இருக்கும்.
மிளகா சாந்துலாம் கொடுக்க மாட்டாங்க.
சரி.
நான் வரும் போது உனக்கு வாங்கிட்டு வர சொல்கிறேன். அதெல்லாம் அடிக்கிற வெயிலில் உடம்பு கெட்டு போயிடும் மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டோன்னா. வரட்டுமா பாட்டி?
ஆ ஆ ஆ ஆ
தண்ணி போதுமா? சாப்பாடு போதுமா? போய் வரட்டுமா? சரி, நீ சாப்பிட்டு பத்திரமா இரு.
ஆ ஆ.
நாளைக்கு வரேன், மதியம் வரேன்.